எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் triple six mantra YouTube channel மூலமாக மறுபடியும் சந்திப்பதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் மூலமாக ஆன்மீகம் சார்ந்த பல அரிய தகவல்களை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு தகவல்களுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருக்கும் அப்படின்னு நாம் நம்புகிறோம். பல நண்பர்கள் நம்மிடத்திலே கேட்கக்கூடிய விஷயம், எங்களுக்கு இந்த சேனல் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குதுங்க, ஆன்மீகம் சார்ந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் நல்லா சொல்கிறீங்க, ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. அதை தொடர்ந்து இன்றைக்கும் ஒரு பயனுள்ள தகவலோடு தான் நான் வந்திருக்கேன். ஜனவரி மாதம் பதினோராம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டு சனிக்கிழமை. இந்நாள் பிரதோஷ திருநாள். உங்களுக்கு நல்லாவே தெரியும், சனிக்கிழமை வரக்கூடிய பிரதோஷத்தை மகா பிரதோஷம் எனும் பெயரால நாம அழைப்போம். சரிங்களா? ஏன் அப்படின்னா, சிவபெருமான் தன்னுடைய ஆலகால விஷத்தை அருந்தி ஆனந்த தாண்டவத்தை நந்தியம்பெருமானினுடைய ரெண்டு கொம்புகளுக்கு நடுவே நிகழ்த்திய ஒரு அற்புதமான திருநாள் சனி பிரதோஷ திருநாள். அதனாலதான் சனிக்கிழமை பிரதோஷ நாள் வந்துச்சுன்னா அதை மகா பிரதோஷம் அப்படின்னு சொல்றோம். மற்ற பிரதோஷங்களுக்கு இல்லாத சிறப்பு இந்த சனி மகா பிரதோஷத்துக்கு என்னங்க இருக்கு? முக்கியமா இதுல நிறைய இருக்குதுங்க. சனி மகா பிரதோஷத்தினுடைய சிறப்புகள் சொல்லணும்னா எக்கச்சக்கமா இருக்குது. ஏன்னா நான் முக்கியமான மூன்று சிறப்புகள் நான் சொல்றேன். முதல் விஷயம், சனி மகா பிரதோஷ நாளில் சிவாலயம் போனீங்கன்னா அந்த பிரதோஷ டைமிங்கில், அதாவது மாலை நான்கு முப்பது மணியிலிருந்து ஆறு மணிக்குள் இந்த டைமிங்கில் சிவனாருக்கு பூஜை செய்வாங்க, பிரதோஷ பூஜை செய்வாங்க. இந்த டைமிங்கில் மற்ற தெய்வங்களினுடைய சன்னதிகள் திரையிட்டு மூடப்பட்டிருக்கும். என்ன காரணம் அப்படின்னா, சகல தெய்வங்களும் சிவபெருமானினுடைய பூஜையை காண வருவார்களாம். அதனாலதான் மற்ற தெய்வங்களினுடைய அந்த சன்னதிகள் திரையிடப்பட்டிருக்கும். தெய்வங்கள் மட்டும் இல்லைங்க, தேவர்களும் வருவார்களாம். சனி பிரதோஷத்தின் பூஜையை காணவும் சிவனாரின் அந்த ஆனந்த தாண்டவத்தை காணவும் தேவர்களே வருவார்களாம் பூலோகத்திற்கு. அதனால மிக மிக முக்கியமான ஒரு திருநாளாக இது வருகிறது. ஒன்று ஃபஸ்ட்டு விஷயம். ஸோ நாம் அந்த டைமில் நாம் போய் கும்பிட்டா நம்மளுக்கு எவ்வளோ பலன் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அதனால் நான் சொல்கிறேன். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சனி மகா பிரதோஷ நாளில் சிவனாரை நீங்கள் கும்பிட்டால் ஒரு வருடம் சிவ தரிசனம் செய்த பலனினை பெறுகிறீர்கள். ஒரு சனி மகா பிரதோஷ நாளில் விரதமிருந்து சிவனாரை கும்பிட்டால் ஒரு வருடம் சாதாரண பிரதோஷ நாட்களில் விரதமிருந்து சிவபெருமானை கும்பிட்ட பலனினை நீங்கள் பெறுகிறீர்கள்.
ஒரு சனி மகா பிரதோஷ நாளில் சிவபெருமானினுடைய ஆலயத்தை சுற்றி நீங்கள் வழிபாடு செய்தால் நீங்கள் நூற்றி எட்டு முறை சுற்றி வழிபாடு செய்ததின் பலனினை பெறுகிறீர்கள். ஒரு முறை சனி மகா பிரதோஷ நாளில் விரதமிருந்து சிவனாரை வழிபட்டு பிரதோஷ வேளையிலே நீங்கள் சிவ தரிசனம் செய்தீர்கள் என்று சொன்னால் இறுதியிலே கைலாய பதவியும் உங்களுக்கு கிடைக்கும், முக்தி கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. எவ்வளவு சிறப்பு பாருங்க. ஒரு சனி மகா பிரதோஷம் தான், ஆனா சிறப்புகள் பாருங்க எவ்வளோ இருக்கு. இது வந்து அடுத்த ஒரு முக்கியமான பாயிண்ட், சரிங்களா? ரெண்டாவது மூணாவது பாயிண்ட் அடுத்து என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த சனி மகா பிரதோஷ நாளில் பிரதோஷ நேரத்தில், அதாவது மாலை நான்கு முப்பது மணியிலிருந்து ஆறு மணிக்குள், இந்த டைமிங்கை தான் பிரதோஷ நேரம் அப்படின்னு சொல்றோம். இந்த நேரத்துல நீங்க வந்து ஓம் நமச்சிவாயங்கிற மந்திரத்தை ஒரு முறை சொன்னீங்கன்னா அது நூத்தி எட்டு முறை சொன்னதுக்கு சமம். ஸோ நீங்கள் ஒரு சனி மகா பிரதோஷ நாளில் பிரதோஷ டைமிங்கில் அழகாக ஒரு கோவிலில், ஒரு சிவாலயத்தில் போயிட்டு கோயிலில் உக்காந்துட்டு ஒரு நூற்றி எட்டு முறை ஓம் நமச்சிவாய மந்திரத்தை சொன்னீங்கன்னா அது எத்தனை முறை சொன்னதற்கு சமம் என்பதை நீங்களே தெரிந்து கொள்ளுங்கள். நமச்சிவாயம் என்று சொன்னாலே போதும் விதி மாறும் என்று சொல்லப்படுகிறது ஒரு முறை சொன்னாவே. அப்போ நீங்கள் எத்தனை முறை நமச்சிவாய மந்திரத்தை சொன்னதுக்கு சமம் இந்த சனி மகா பிரதோஷ நாளில். ஸோ கண்டிப்பாலும் செய்யுங்க. இந்த இந்த மூணு விஷயம்தான் இந்த சனி மகா பிரதோஷ நாளில் மிகவும் இம்பார்ட்டண்டான விஷயம். அதனால தான் நான் இவ்வளோ இதாக சொல்கிறேன். இந்த பிரதோஷ நாளில் சில வழிபாடுகளும் மிக முக்கியமாக இருக்கும். எப்படின்னா லக்ஷ்மி வழிபாடு மிக முக்கியம் சனி மகா பிரதோஷ நாளில். நீங்கள் கேட்கலாம், சனி மகா பிரதோஷ நாளில் சிவபெருமானை கும்பிட்றோம், அம்பிகை அதாவது பார்வதியை கும்பிட்றோம், லக்ஷ்மியும் கும்பிடணுமா அப்படின்னு கேட்டால் லக்ஷ்மி தேவி தான் செல்வங்களின் கடவுள் இல்லையா? நம்ம எல்லாருக்குமே தெரியும் லக்ஷ்மி தேவி செல்வங்களின் கடவுள். அவள்கிட்ட தான் தேவர்களுக்கு உண்டான செல்வம், நமக்கு உண்டான செல்வம், ஈரேழு பதினான்கு லோகத்திற்கும் உண்டான செல்வங்கள் அந்த தாயிடமிருந்து தான் அனைவருக்குமே கிடைக்கிறது. அந்த அந்த தாய்க்கு யார் அந்த செல்வத்தை தருகிறார்கள்னு யாருக்காவது தெரியுமா? அந்த தாய்க்கே செல்வத்தை கொடுப்பவர் முக்கண்ணன் சிவபெருமான். தேய்பிறை அஷ்டமி நாளிலே ராகுகால நேரத்திலே அன்னை மகாலட்சுமி பைரவரை சரணாகதி அடைந்து குறைந்த செல்வத்தை, அதாவது அம்மா கிட்ட நிறைய செல்வங்கள் இருக்கும், அவங்க வந்து ஈரேழு பதினான்கு லோகத்திற்கும் செல்வங்களை படியளக்கிறார்கள். அப்பொழுது அவங்க கிட்ட கொஞ்சம் செல்வம் குறையும் இல்லையா? அந்த குறைந்த செல்வங்களை மறுபடியும் நிரப்புவதற்காக நிரப்புவதற்காக சிவனாரை சரணாகதி அடைவதாக சாஸ்திரம் சொல்லுகிறது.
சரிங்களா? ஸோ வந்து அந்த தேவிக்கே செல்வத்தை கொடுக்கிறவர் யாரு? சிவபெருமான். இந்த சனி மகா பிரதோஷ நாளில் அன்னையும் சிவ தரிசனத்தை காண வருவாள். சிவனாரினுடைய ஆனந்த தாண்டவத்தை கண்டு மகிழ்வாள். அந்த சமயத்திலே அன்னையினுடைய பூஜையை நாம் செய்யும் பொழுது நமக்கும் சிறப்புகள் ஏராளமாக கிடைக்கும். என்னங்க செய்யணும்? என்ன செய்யணும் கேள்வி வரும் இல்லையா? அதாவது கடைகளிலே வெட்டி வேர் அப்படின்னு ஒரு வேர் இருக்கும். வெட்டி வேர், இது வந்து வெற்றி தரும் வேர், அதனால இதுக்கு வெட்டி வேர்னு பேர். பாருங்க, பெரிய பெரிய கடைகளில் வெட்டி வேர் மாலை செஞ்சு சுவாமி படத்துக்கு போட்டு வச்சிருப்பாங்க. இந்த வெட்டி வேர் எங்கெல்லாம் இருக்கோ அங்கே வெற்றி கிடைக்கும். நான் அதனால தான் பூஜை அறையில் வாங்கி இந்த வெட்டி வேரை எப்பயுமே வச்சுக்கோங்கன்னு சொல்லுவேன். பல பேர் கேட்பீங்க, இந்த வெட்டி வேர் எங்கெங்கே கிடைக்கும்? இந்த மூலிகை விற்கிற கடையில் கிடைக்கும், பூஜை சாமான் விற்கிற கடையில் கிடைக்கும். இந்த வெட்டி வேரை வாங்கிட்டு வந்துட்டு இந்த சனி மகா பிரதோஷ நாளில் இரவு எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள் ஒரு கண்ணாடி பவுலில் தண்ணீரை போட்டு அந்த தண்ணியில் இந்த வெட்டி வேரை போட வேண்டும். எதுக்காகங்க போடணும் எட்டு டு ஒன்பது அப்படின்னு கேட்டால், சனிக்கிழமை இரவு எட்டு டு ஒன்பது இந்த டைமிங்கை சனி ஹோரை நேரம் என்று சொல்லுவோம். இந்த டைமிங்கில் நாம் அந்த வெற்றி வேரை போடுறதுனால சனியினுடைய தாக்கம் குறையும், சனியின் சுப பார்வை நமக்கு கிடைக்கும், மகாலட்சுமியின் சுப பார்வையும் நமக்கு கிடைக்கும். சனீஸ்வரரும் லக்ஷ்மியும் இந்த ரெண்டு பேரையும் சேர்த்து வழிபட்டோம்னா நமக்கு அளவில்லாத நன்மை கிடைக்கும். இந்த ரெண்டு பேரும் கொடுக்கணும்னு நினச்சிட்டாங்கன்னா நம்ம போதும் போதுங்கிற அளவுக்கு கொடுப்பாங்க. ஸோ கரெக்டாக சனி ஹோரையில் சனிக்கிழமை பிரதோஷ நாளில் இரவு எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள் இது சனி ஹோரை. இந்த டைமிங்கில் வெற்றி வேரை தண்ணியில் போட்டு வைங்க, சிறப்பான பலன் கிடைக்கும். மறுநாள் அந்த தண்ணியையும் வேரையும் பூச்செடிக்கடியில் ஊற்றிருங்க. அவ்வளவுதான், சிம்பிளான பரிகாரம். செய்தால் பலன்கள் உங்களுக்கு ஏராளமாக கிடைக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். மற்றொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.